வணக்கம். ஒரு சிறுகதை. ஒரு முறை ஒரு கால்பந்து இறைவனிடம் போய் முறையிட்டதாம். நானும் புல்லாங்குழலும் காற்றை மையமாக வைத்துதான் இயங்குகிறோம். புல்லாங்குழலை எல்லாரும் உதடோடு வைத்து கொஞ்சுகிறார்கள். ஆனால் என்னை மட்டும் எல்லாரும் எட்டி எட்டி உதைக்கின்றனர். இறைவா, உனது படைப்பில் ஏன் இவ்வளவு பாகுபாடு என்று கால்பந்து அகங்காரத்தோடு கேட்டது. உடனே இறைவன் சொன்னா சொன்னாராம், நீ செ சொல்வது உண்மைதான். புல்லாங்குழலும் நீயும் காற்றின் அடிப்படையில் தான் இயங்குகிறீர்கள். புல்லாங்குழல் தான் உள்வாங்கும் காற்றை அழகிய இசையாக உடனே பிறருக்கு கொடுத்து விடுகிறது. ஆனால் நீயோ உள்வாங்கும் காற்றை யாருக்கும் கொடுக்காமல் உனக்குள்ளே வைத்துக் கொள்கிறாய். அதனால் தான் உன்னை எல்லாரும் எட்டி எட்டி உதைக்கின்றனர் என்றாராம் இறைவன். பிறருக்காகவும் நாம் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். முடிந்தவரை உதவி செய்யுங்கள். அந்த எண்ணம் இல்லாதவங்களுக்கு வாழ்க்கை ஒரு பாடம் ஆகும். சிந்தியுங்கள். நன்றி.